ஸோ இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து பல் காரைகளை வந்து நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வலி ஏற்படும், நம்ம பற்களுக்கு நடுவில் வந்து இடைவெளி ஏற்படும், நம்ம பல்லு இன்னும் வீக் ஆயிரும், பல்லு இன்னும் தேஞ்சு போயிடும், இல்லை நமக்கு வந்து பல் கூச்சம் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. ஸோ இதுக்கான விடையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பற்களில் எப்படி காரைகள் உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பல் காரைகள் வந்து எப்படி உருவாகுதுன்னா, நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய உணவு துகள்கள் வந்து நம்ம பற்கள் மேலே ஒரு லேயராக வந்து ஃபார்ம் ஆகும். இதை தான் நம்ம வந்து plaque அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த plaque வந்து நம்ம தினமும் ப்ரஷ் பண்ணுறதுனால நம்மளால் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஒருவேளை இந்த plaque வந்து ரொம்ப நாளாக ஒரே இடத்துல இருக்குது, நம்ம ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணி க்ளீன் பண்ணல அப்படின்னா இது வந்து ரெண்டு மூணு நாட்களில் வந்து நம்ம வாயில் சுரக்கக்கூடிய எச்சில் இருக்கு இல்லையா, அதில் கால்சியம், ஃபாஸ்பேட் அப்படின்னு சில மினரல்ஸ் இருக்கும். இதோட இந்த plaque வந்து சேரும் போது அந்த plaque வந்து நாளடைவில் காரைகளாக வந்து மாறிடும். இதை தான் நம்ம வந்து calculus இல்லைன்னா tartar அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம எவ்வளோதான் ப்ரஷ் பண்ணாலும் இதை வந்து நம்மளால் ப்ராப்பராக க்ளீன் பண்ண முடியாது. ஸோ இந்த காரைகள் வந்து நம்ம பற்களில் அதிகமாக சேரும் போது என்னென்ன பாதிப்பு உருவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த காரைகள் வந்து அதிகமாக நம்ம பற்களுக்கும் நம்மளோட ஈருக்கும் இடையில தான் நம்ம அதிகமாக உருவாகும். ஸோ இதனால் நம்ம ஈறுகளில் வந்து ரத்த கசிவு ஏற்படலாம். ரெண்டாவது, இந்த காரைகள் ஈறுகள் மேலே அழுத்தம் கொடுக்கறதுனால ஈறுகள் கீழே இறங்கிரும். இதை வந்து நம்ம கம் ரிசெஷன் அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவது, இந்த காரைகளில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே எலும்புலையும் பரவி நம்ம எலும்பையும் வந்து கரைய ஆரம்பிச்சிரும். ஒரு பற்களுக்கு பலமே வந்து சுற்றி இருக்கிற ஈரும் உள்ளே இருக்கிற எலும்பும் தான். ஸோ இதுவே நமக்கு வந்து வீக் ஆயிடுச்சு அப்படின்னா நாளடைவில் பற்கள் வந்து பலவீனமாகி கீழே வந்து விழுக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேர விடாமல் எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காரைகள் நமக்கு இந்த மாதிரி சேர்ந்துருச்சு அப்படின்னா உடனடியாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பக்கத்தில் இருக்கிற பல் மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க வந்து அல்ட்ராசோனிக் ஸ்கேலர் அப்படின்ற மிஷின் வச்சு அந்த காரைகளை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஸ்கேலர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இருபதாயிரம்லேருந்து நாற்பத்தி ஐயாயிரம் வைப்ரேஷன்ஸ் வந்து அதிர்வுகள் வந்து இதுலேருந்து வரும் ஒரு செகண்ட்க்கு. ஸோ அது மூலியமாக தான் அந்த அழுக்கை வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடுது. இதனால் நம்ம பற்கள் வந்து வீக் ஆகாது, நம்ம ஈறுகள் வந்து இன்னும் ஆரோக்கியமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கேலார் வந்து க்ளீன் பண்ணும்போது நம்ம பற்கள் இடையில வந்து கேப் உருவாகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த காரைகள் வந்து அங்கே அழுத்தம் கொடுத்து கொடுத்து தான் ஒவ்வொரு பற்களுக்கும் இடையில வந்து கேப் வந்து உருவாகுது. ஸோ இந்த காரைகளை ரிமூவ் பண்ணோடனே கேப் உருவாயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் தவறாக நினச்சிக்கிறாங்க. மூணாவது, கா இந்த காரைகளை நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்தோடனே ஒரு சில நாட்களுக்கு, பொதுவாக ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்கு ஒரு சிலருக்கு பல் கூச்சம் இருக்கும். ஆனால் இது வந்து தற்காலிகம் தான், நமக்கு கொஞ்ச நாட்கள்லேயே இது வந்து நார்மல் ஆகிடும். ஸ்கேலார் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுனால நமக்கு எந்த ஒரு வலியுமே இருக்காது. ஸோ இது வந்து பெயின்லெஸ்ஸான ஒரு சிகிச்சை முறை தான். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த காரைகள் வந்து கீழே விழுகும் போது பல்லு தான் வந்து உடஞ்சி கீழே விழுகுது அப்படின்னு சில பேர் வந்து தவறாக நினச்சிக்கிறாங்க. அது வந்து பல்லு கிடையாது, பல்லை சுற்றி இருக்கக்கூடிய காரைகள் தான் வந்து க்ளீன் ஆகி வெளியில் வருது.
இந்த காரைகளை வந்து நம்ம உருவாகாமல் எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இரவு நேரத்தில் பல் துலக்கிறது. ஸோ நம்ம காலையில் எப்படி ப்ரஷ் பண்ணுறோமோ அதே மாதிரி இரவு நேரத்தில் தான் நாள் பூரா நம்ம சாப்பிட உணவு துகள்கள் எல்லாமே வாயில் இருக்கும். ஸோ அதனால இரவு நேரத்தில் நம்ம வந்து எவ்வளோ தூரம் ப்ரஷ் பண்ணுறோமோ நம்ம பற்களில் இந்த மாதிரி காரைகள் உருவாகாமல் இருக்கிறத நம்ம தவிர்க்கலாம். ரெண்டாவது ஃப்ளாஸ் பண்ணுறது. ஸோ ப நம்ம எவ்வளோ தான் ப்ரஷ் பண்ணாலும் ஒரு சிலருக்கு பற்கள் முன்னும் பின்னுமா இருக்கவங்களுக்கு நெருக்கமாக இருக்கிற பற்கள்லாம் ஈஸியாக வந்து அழுக்கு வந்து இடைவெளியில் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ளாசிங் முறையில் தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியும். மூன்றாவது நம்ம ப்ரஷ் பண்ண பிறகு நம்ம ஈறுகளை வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.